Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து டோல்கேட்டில் வந்து 3000 ரூபா, அதாவது Anual pass வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் எல்லாருக்குமே புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜமந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டைப் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். So location permission, background location இந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் வந்து ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஒரு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து என்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்னா வந்து நீங்கள் Anual pass அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து Anual pass அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஆக்டிவ் அப்படிங்கிறத இருக்கும். இல்லைன்னா வந்து எலிஜிபிலிட்டி டோல் பிளாசா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து என்னென்ன எலிஜிபிலிட்டி டோல் பிளாசாவில் வந்து உங்களுக்கு வந்து இந்த Anual pass வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த Anual pass வந்து நேஷ்னல் ஹைவேல மட்டும்தான் ஒர்க் ஆகும். உங்களுடைய சின்ன ஊருக்குள்ளே போகிற மாதிரி அந்த இதுக்குள்ளக்கெல்லாம் வந்து இது வந்து ஒர்க் ஆகாது. So booking is open active அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வந்து உங்களுடைய வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இதில் என்ட்ரி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அது வந்து வேலிடிட்டியா இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டும். ஏன்னா வந்து இந்த Anual pass வந்து கார், ஜீப் அந்த மாதிரி வெஹிக்கிளுக்கு மட்டும்தான். அதாவது வந்து வேன், அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு வந்து கிடையாது. அதாவது லாரி, ட்ரக்கு இந்த மாதிரி வந்து நிறையா பெரிய பெரிய கமர்ஷியல் வெஹிக்கிள் இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் வந்து இந்த Anual pass வந்து கிடையாது. ஒன்லி நான் கமர்ஷியல் பாஸ்க்கு மட்டும்தான் வந்து இது உண்டு. இது வந்து நீங்கள் உங்களுடைய ஃபாஸ்டேக்கில் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி ரீசார்ஜ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி இது மூலியமாக தான் வந்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணணும். ஓகே, இதில் வந்து கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து இதில் வந்து உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர் கொடுக்கணும். ஓகேயா, ஸோ உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர் என்னவோ அதை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து கெட் பாஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொடுக்கணும். கெட் பாஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் காட்டும். இந்த வந்து வந்து ஒன்ஸ் வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய வெஹிக்கிள் நம்பரை கரெக்டாக செக் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வெஹிக்கிள் என்கொயரி கேட்கும். ஓகேயா, ஸோ நீங்கள் டிஎன்னா டிஎன், வேறு என்ன ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் போட்டு உங்களுடைய இதை கொடுத்ததுக்கப்புறம் வந்து கெட் பாஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய வெஹிக்கிள் செக் பண்ணி உங்களுடைய ஃபாஸ்டேக்கோடைய நம்பர், அதாவது வந்து உங்களுடைய ஃபாஸ்டேக் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கு இல்லையா, அது வந்து ஷோ ஆகும். அதில் அதை எல்லாமே நீங்கள் செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஜிபே மூலியமோ இல்லை கார்டு மூலியமோ நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் வந்து வித்தின் 1 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு இந்த Anual pass வந்து க்ரெடிட், அதாவது வந்து ஆக்டிவ் ஆகிடும். அதுக்கான மெசேஜ் எதுவுமே எனக்கு வரலை. பட் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. நான் வந்து எடுத்து ஒரு 2 டேஸ் ஆகுது. ஸோ நீங்கள் அந்த Anual pass வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மெசேஜ் வந்து வரல. பட் வந்து எனக்கு வந்து டோல் கிராஸ் ஆகும்போது என்ன மெசேஜ் வந்தது அப்படின்னா வந்து நீங்கள் Anual pass மூலயமா இந்த டோலை வந்து கிராஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதே மாதிரி நான் மதுரை சைடு வந்து ஒரு டோல் கிராஸ் பண்ணும்போது எனக்கு சார்ஜஸ் ஒரு 5 ருபீஸோ 10 ருபீஸோ பிடிச்சாங்க. அது வந்து நேஷ்னல் டேக் fastag tollgate கிடையாது. அதனால் வந்து எனக்கு மெயின் பேலன்ஸ்லேருந்து பிடிச்சாங்க. ஸோ நீங்கள் மெயின் பேலன்ஸ்லேயே ஒரு 300 ருபீஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு எப்பயுமே ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நேஷ்னல் டோல்கேட் இல்லாத சமயம்லேருந்து உங்களுக்கு அதில் இருந்து போய்க்கிடலாம். அதுக்காக தான். இல்லைன்னா வந்து உங்களுடைய டேக் வந்து பிளாக் லிஸ்ட்டில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் Anual pass வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து 200 டோல்கேட் வந்து கிராஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து 1 இயருக்கு வந்து இந்த பாஸ் வந்து செல்லுபடியாகும். ரெண்டில் வந்து எது அதிகபட்சமோ அதை தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.